வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது டாக்டர் padma shri பக்தவச்சலம் அவர்கள், kg hospital தலைமை நிர்வாக அதிகாரி padma shri டாக்டர் பக்தவச்சலம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், ஒரே ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான கேள்வி, உங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு பாட்டம் லைன் தாரக மந்திரம் என்ன? K G hospital and doctor Bhaktavatsalam இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காருன்னா அதுக்கு பாட்டம் லைன் என்ன, தன்னோட தாரக மந்திரம் என்ன?
இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் எனது தகப்பனார் கே கோவிந்தசாமி நாயுடு, அன்னூர் தர்மவீரா நம்பூரார் கே கோவிந்தசாமி நாயுடு. எங்கள் குடும்பம் பூரா தெய்வ நம்பிக்கையில ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஸோ எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதம், நாங்கள் கும்பிடுற அனைத்து கடவுள்களும் எனக்கு செய்த ஆசீர்வாதம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா நாராயணா கோவிந்தா முருகா, எத்தனை கடவுளுக்கு அத்தனை கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா இவ்வளவு தூரம் உயர வர முடியாது. அதுதான் நம்ம சனாதன தர்மம்.
சார், kg hospital ஸ்டார்ட் பண்ண வருஷத்துல இருந்து வளர்ந்து வந்த பாதை, சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன்.
நான் அமெரிக்காவில் இருந்தேன். அப்பா சொன்னாரு, நீ அமெரிக்காவில் இருக்க வெள்ளைக்காரனுக்கு வைத்தியம் பண்றதுக்காக நான் உனக்கு படிக்க வச்சேன், நீங்க வரணும்ல அப்படின்னாரு. இன்னொரு வருஷம் இருந்துட்டு வரேன் அப்படின்னா அவர் இருந்துட்டு, முதல்ல ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னொரு வருஷம் இருந்தேன்னா திரும்பி வர மனசே வராது. அமெரிக்கா போகிற பசங்க எல்லாம் நான் ரெசிடென்ட் இந்தியன், நான் ரிட்டர்னிங் இந்தியன்ஸாக இருக்கிறாங்க, அதனால உடனே புறப்பட்டு வானார். அப்பாவா அமெரிக்காவான்னு கேட்டப்போ அப்பான்னு சொல்லிட்டு உடனே பதினஞ்சு நாளில் எல்லாம் மூட்டை கட்டிட்டு வந்து சேர்ந்துட்டோம் நாங்கள் ஃபேமிலி எல்லாம். ஸோ அதனால் அவர் வர வச்சது எழுபத்தி நாலு, பத்து பெட் இருந்தது, ஐம்பது பெட் ஆச்சு, நூறு பெட் ஆச்சு, பின்ன ஐநூறு பெட் ஆச்சு. ஒரே டிபார்ட்மெண்ட் இருந்தது, இப்போது அறுபது டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ சிங்கிள் மேன் ஹாஸ்பிட்டலாக இருந்தது, சிங்கிள் மேன் ஆர்மியாக மாறி இப்போது சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்கே வேலை பண்ணுறாங்க. அப்போ நான் ஒரு ஆளாக ஆரம்பித்தேன் ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னால். இப்போ ஆயிரத்தி ஐநூறு பேர். இது இந்த நிறுவனம்ங்கிறது வியாபார நிறுவனம் கிடையாது. இது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எயிட்டி ஜி எக்ஸாம்ஷன் வாங்கி இது ஒரு நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், தர்மஸ்தாபனம். தர்மஸ்தாபனம்னா இதில் லாபம் பண்ணலாம், அந்த லாபத்தை ஆஸ்பத்திரியில் போகணும். அதனால் முதல்ல முப்பது லட்சம் ரூபா கடன் வாங்கி ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மிஷினே இருக்கு. தர்மஸ்தாபனம், வைத்தியம்ங்கிறது தர்மம் தானே, அதை கமர்ஷியலாக மாற்றுறதுங்கிறது தனிமனிதனுடைய ஆர்வம். எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்குன்னு சொல்ல முடியாது. உடம்பு சரியில்லாதப்போ அவன்கிட்ட கையில் காசு இருக்காது. கடவுளை உயிரை காப்பாற்றணும்னு வரும்போது அவன்கிட்ட கையில் இருக்கிற காசு வச்சு வைத்தியம் பண்ணதான் எங்களுடைய கொள்கை.
ஓகே, நீங்க ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சதுல சார், அதாவது நிறைய விஐபிஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த காலத்துல kg hospital ஒரு பிராண்ட் நேம், இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு. பட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் எல்லாம் போனா வந்து kg hospital தான் இருக்கிற ஒரு வெகு சில ஆப்ஷன்ஸ்ல ஒரு ஆப்ஷன் kg hospital. அதுல வந்து நிறைய விஐபி லீடர்ஸ் எல்லாம் உங்களை வந்து அட்மிட் ஆயிருப்பாங்க. ஸோ அதுல ஒரு சிலர் யார் முக்கியமானவங்கன்னு சொல்ல முடியுங்களா?
எனக்கு ஒவ்வொரு பேஷண்ட்டும் விஐபி.
அவனுக்கு அவன் தான் விஐபி. அவன் உயிர் அவன் உயிரை பார்த்து தானே ஒவ்வொரு. ஆனால் விஐபிங்கிறது ரொம்ப பிரபலமானவங்க ரொம்ப பேர் வந்து நல்ல சேனாபதி சர்க்கரை மன்றாடியார் ஒரு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார். சிவாஜி கணேசன், கண்ணதாசன் அவர்கள், மதானி ஒரு முஸ்லீம் தலைவர் இருந்தார், அசோக் சிங்கல், கலைஞர் கருணாநிதி அவர்கள், எத்தனையோ மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், எத்தனையோ எம்எல்ஏஸ், எத்தனையோ மினிஸ்டர்ஸ், ஜெகதாம்பி பிரசாத் யாதவ் நம்ம பிரதம மந்திரி அந்த வாஜ்பாயோட ஃப்ரெண்டு, அவர் இங்கே அட்மிட் ஆயிருந்தார். நிறைய பேர் அட்மிட் ஆகிறாங்க சார். மினிஸ்டர்ஸ், மினிஸ்டர்ஸ் அம்மா, சங்கராம்பாண்டாயன் பட்டக்காரரு, அப்புறம் பிகேபின்னு சொல்லிட்டு அது ஒரு காங்கிரஸ் தலைவர் கார்வேந்தன், நிறைய பேர் அட்மிட் ஆகிறாங்க. எதுக்காக சொல்லணும்னா வியாதியில் கஷ்டப்படும் போது எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறதுன்னு தெரியறதில்லை. ஒரு உடுமல்பேட்டையில் ஒரு ஃப்ரெண்டு வந்தார், சண்முக சுந்தரம்ட்டு. அவர் ஒரு திமுகவிலே அதிமுகவிலே பெரியவர். நேர கேஜி உடையாங்கிறான். கேரளாவிலேருந்து நேர கேஜி வரும், பங்களாதேஷ்லேருந்து நேர கேஜி வரான். பங்களாதேஷ் கல்கட்டா எங்கே இருக்கு. அவனுக்கு உயிர் பழிக்கணும், நாலு இடத்துல விசாரிக்கலாம், செலவானாலும் பரவாயில்ல, உயிர் கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டிட்டு இருந்தாலும் கேஜிக்கு போனால் உயிர் பழிச்சிக்கலாம்னு சொல்கிறான். கொரோனா டைமில் மட்டும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு வைத்தியம் பண்ணோம். கொரோனா டைமுக்கு முன்னாலே எத்தனையோ பாம் பிளாஸ்ட் வெடிச்சது. அத்வானி வரும்போது ஏர்போர்ட்டில் இங்கே bomb blast, serial bomb blast, very famous Coimbatore serial bomb blast.
Nineteen ninety eight
நாம் சுமார் ஒரு இருநூறு பேர் இறந்துருப்பாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு இரநூறு பேர் அட்மிட் பண்ணோம்.
அந்த நைன்டி நைன் பாம்பு பிளாஸ்ட் இங்க இரநூறு பேர் அட்மிட் பண்ணது.
ஆமாம், மற்ற எல்லா ஹாஸ்பிட்டலும் க்ளோஸாக இருந்து coimbatore மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலே பாம்பு அடிச்சுது. அதனால் அதுவும் மூடி இருந்தாங்க. அதனால் நாங்கள் நானும் எங்கள் பிரதர் பாலநாயகம் சேர்ந்து ஓப்பன் பண்ணி எல்லாமே வச்சுருந்து எல்லாத்தையும் வர்றவங்களுக்கெல்லாம் காசு பணம் வாங்காமல் வைத்தியம் பண்ணோம்.
ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க அந்த பாம்பு பிளாஸ்ட் பீரியட்ல.
அது மட்டும் இல்லைங்க சார், சர்வீஸ் மருத்துவத்துறையே சர்வீஸ் தானே.
இல்ல, நான் அந்த இடத்துல மற்ற ஹாஸ்பிட்டல்ல க்ளோஸ் பண்ணியிருந்தப்போ kg hospital.
ஆமாம், அது அது எல்லா பொதுமக்களும் பாராட்டினாங்க. இந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் பாராட்டினார். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்பது இங்கே வந்து அட்மிட் ஆகி ரொம்ப சீரியஸ் ஆகி நல்லா போய் கோவை சென்று வந்தேன், உயிர் பிழைத்தேன் முரசொலியிலே எழுதினார்.
ஸோ நீங்க தனிப்பட்ட முறையில கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் கூட இல்லைங்க?
ரொம்ப வருஷமா நண்பர். நான் ஒரிஜினலாக நான் திமுக டாக்டர். இப்படி கேட்டீங்கன்னா எல்லா திமுக காரங்களும் எனக்கு லெட்டர் கொடுப்பாங்க. C T Dhandapani, P A Swaminathan, S A Rajamanickam, பா கோபால், உடுமலை நாராயணன், சாதிக் பாஷா, இவங்க லெட்டர் கொடுப்பாங்க. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் சிக்ஸ்டி நைனில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தேன். செவன்டி த்ரீ வரைக்கும் இருந்தேன். ஸோ எனக்கு இந்த திமுக மேலே ரொம்ப அபிமானம் உண்டு. அண்ணா அண்ணா திமுக அப்போ அண்ணா அந்த பழைய திமுக மேலே அபிமானம் உண்டு. இப்போல்லாம் கட்சியெல்லாம் பாடு பாடுவார். யார் வந்தாலும் எந்த கட்சியை கேட்க போகிறோம், என்ன ஜாதியை கேட்க போகிறோம், உனக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்போம். நாங்கெல்லாம் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஜனநாயகவாதிகள்.
டாக்டர்ஸ் எல்லா டாக்டர்ஸும் அது மாதிரி தான். பணத்துக்காக வைத்தியம் பண்ணுற டாக்டர் நூற்றுக்கு அஞ்சு பர்சன்ட் இருக்கும். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நான் படித்த படிப்புனால யாரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வைத்தியம் பண்ணார். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னாலும் கமர்ஷியல் ஹாஸ்பிட்டல்னாலும் சரி, they want to save the patient at any cost. அந்த இதில் kg மருத்துவமனை முன்னோடியாக இருந்தது. கேரளாவில், தமிழ்நாட்டில், சேலம் மாவட்டம், கோவை மாவட்டம், நீலகிரியில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் kg hospital. இப்போ தான் நிறைய ஹாஸ்பிட்டல் வந்துச்சு.
வந்துருச்சு. அதே மாதிரி சார், நீங்க சொன்னப்போ பங்களாதேஷ்ல இருந்து மற்ற கல்கட்டால இருந்தெல்லாம் வரன்ற மெடிக்கல் டூரிசம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் ஒரு very fast growing industry. So அந்த மெடிக்கல் டூரிசம்ல kg hospital எந்த அளவுக்கு இருக்கு? ஈவன் நீங்க சரவணம்பட்டியில் ஒரு யூனிட் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், only for non N R Is N R Is and இதுக்கு ட்ரீட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மெடிக்கல் டூரிசம் எந்த அளவுக்கு ப்ரொவைட் இருக்கு, அதுல இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன இன்னும் இந்த மெடிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னால், ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஹார்ட் அட்டாக்னு சொன்னால் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போவோம், ஹியூஸ்டனுக்கு. ஒரு நாற்பதாயிரம் டாலர் செலவாகும். அமெரிக்காவுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணுவோம். அது ஒரு பயணம், மருத்துவ பயணம். இப்போது ரிவர்ஸ் ஆகி போச்சு. ஆஸ்திரேலியாவில் ஒரு டாக்டர் பார்க்கணுன்னா பதினஞ்சு நாள் ஆகும், ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பார்க்கணும்னு ரெண்டு மாதம் ஆகும். அமெரிக்காவில் ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணோம்னா ஆறு மாதம் வெயிட் பண்ணணும், ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணால் ஆறு மாதம் வெயிட் பண்ணணும். இங்கிலாந்தில் சம்டைம்ஸ் இலவசமாக பண்ணுறாங்க. பட் என்னன்னா, மக்களுக்கு எப்படியும் உயிரை காப்பாற்றி ஆகணும்னு ஆசை. அதனால எங்கே நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது, எந்த ஊரில் நல்ல மருத்துவ வசதி இருக்குன்னு பார்த்துட்டு, coimbatore இல் நல்ல நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது, நல்ல நல்ல ஆஸ்பத்திரி, பத்து நல்ல ஆஸ்பத்திரி இருக்குது. நாங்கள் ஆரம்பிக்கும் போது எங்கள் ஆஸ்பத்திரி ஒன்று தான் இருந்தது. மாலத்தீவுலேருந்து மால்தீவ்ஸ்லேருந்து வருவாங்க, பங்களாதேஷ், துபாய், ஸ்ரீலங்கா. இப்போ கூட பங்கள பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் வரும், கல்கட்டாலேருந்து நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. மெடிக்கல் டூரிசம்ங்கிறது மருத்துவ பயணம், மெடிக்கல் ட்ராவல். அதாவது மெடிக்கல் டூரிசம் அப்படின்னா அப்பா அம்மா வந்து வைத்தியம் பண்ணிக்குவாங்க, குழந்தையெல்லாம் இந்த சுற்றுப்பயணம் போவாங்க, ஊட்டி போவாங்க, நீலகிரி, அதுவும் மெடிக்கல் டூரிசம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. விசா வாங்கிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு இன்னைக்கு வர சார், இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு நாளைக்கு நான் திரும்பி சிங்கப்பூர் போகணும்னு சொல்லி ஒரு அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கே போறியா, சரி வா. ஸோ லேப்ரோஸ்கோபி பண்ணி அந்த அம்மாவுக்கு அப்பெண்டிக்ஸ் எடுத்தோம். இவன் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு உடம்பெல்லாம் செக்அப் பண்ணுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணுறோம். இதே ஐயாயிரம் டாலர் ஆகுது அமெரிக்காவில். ஸோ அமெரிக்காவிலேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க,
ஓ, அமெரிக்கால இருந்து coimbatore.
இங்கே வராங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அமெரிக்காவிலேருந்து நாலு டாக்டர் வந்தாங்க, நாலு டாக்டர்கள்.
ஓ ஓ
அதே மாதிரி அமெரிக்காவிலேருந்து ரெண்டு ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு டாக்டரோட ஒய்ஃபு, அந்த டாக்டரோட ஒய்ஃப் ஒஹையோலேருந்து இங்கே வந்தாங்க. அதனால் எங்கே திறமை இருக்கிறதோ, எங்கே ஒரு சேஃப்டி இருக்கோ, எங்கே குவாலிட்டி இருக்கோ அங்கே எல்லாரும் போவாங்க. நாம ஒரு ஊரில் நல்ல ஹோட்டல் தேடி தானே போகிறோம், ஏதோ ஹோட்டலுக்கு போகிறது இல்லையே.
இன்னும் இந்த மெடிக்கல் டூரிசம் அண்ட் மெடிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணினா இந்த இன்னும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் எல்லாம் பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன்.
இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. ஒன் திங் is, இந்த பெரிய பெரிய பிளேன் இறங்குறதுக்கு நம்ம ஏர்போர்ட் பத்தாது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காவில் புறப்பட்டு நேராக பெங்களூரில், ஹைதராபாத்தில், அமெரிக்காவில் புறப்பட்டு சென்னை வந்து சே பம்பாய் சேரலாம். ஆனால் coimbatore வரணும்னா ஒரு இடத்துல நின்று அங்கே எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணி இன்னொரு ஃப்ளைட்டு பிடிச்சி தான் இங்கே வரணும். ஸோ டைரக்ட் ஃப்ளைட் இங்கே எப்போ லேண்ட் ஆகுதோ அன்னைக்கு நம்ம medical tourism industry will flourish. இப்போ நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. முன்ன மாதிரி எல்லாம் ஹோட்டல்ஸ் இல்லாமல் இருந்து இப்போ நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது. ஒரு நல்ல ஃப்ளைட்ஸு வருது. ஒரு ரெண்டு மூணு ஃப்ளைட்டெல்லாம் வர்றதில்லை, இப்போ ஏர் இந்தியா வருது. பட் மெடிக்கல் டூரிசத்துக்கு முக்கியமாக ஈஸி மெடிக்கல் ட்ராவல் ட்ராவல்
இப்போ இந்த ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷனுக்கு ஆல்ரெடி வந்து லேண்ட் அக்விசிஷன் ஆக்சுவலாக முடிஞ்சது sir. So maybe in another down line three to four years maximum.
கண்டிப்பாக this will become a destination, best place to have treatment in the whole India. Coimbatore Madras Bombay விட சீப், சென்னை விட cheap, twenty to thirty percent cheap, same treatment. உதாரணத்துக்கு எங்கள் ஹாஸ்பிட்டல் ஒரு டாக்டர் ரொபாட்டிக் ஹார்ட் சர்ஜரி பண்ணார். ரொபாட்டிக் போது பெரிய நெஞ்ச புழக்கிற வேலை இல்லை, நாலு ஹோல் போட்டு ஆப்ரேஷன் முடிச்சிடறாரு, நாலு மணி நேரத்தில் ஆப்ரேஷன் முடிச்சிடறாரு. ரொபாட்டிக் ஹார்ட் சர்ஜரி வந்து அவர் ஒரு நூறு கேஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. இந்தியாவிலே ஒரு பத்து இடத்துல தான் பண்ணுறாங்க. இந்தியாவில்
So அதில் ஒன்று coimbatore
coimbatore ல K G hospital robotic heart surgery, அதே மாதிரி minimally invasive brain surgery, microscope வச்சுட்டு பிரெயின் சர்ஜரி, போன் சர்ஜரி நல்லா பண்ணுறாங்க sir. Cancer surgery K G hospital தவிர எத்தனையோ ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க. பட் kg hospital முன் உதாரணமாக எடுத்துக்கலாம். அஃபோர்டபுள், சேஃப்டி, குவாலிட்டி இருக்கிற hospital kg hospital.
ஓகே K G hospital sir. இப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து kg hospital வச்சிருக்கீங்க, பேராமெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கீங்க சரவணம்பட்டியில். ஸோ ஏன் வந்து நீங்கள் மெடிக்கல் காலேஜ்னு போகாம இருக்கீங்க?
ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தணும்னா நல்ல நர்சஸ், நல்ல பிசியோதெரபிஸ்ட்டு, அல்லைட் ஹெல்த் சயின்சஸ் ப்ரொஃபஷனல்ஸாக வேணும். இந்த அல்லைட் ஹெல்த் சயின்சஸ் ப்ரொஃபஷனல் வேணும்னா நமக்கு கிடைக்கிறதுங்கிறதுக்காக நாங்களே ஒரு காலேஜ் ஆரம்பித்து ஒரு ஆயிரம் பேர் படிக்கிறாங்க. மெடிக்கல் காலேஜ் ஏன் ஆரம்பிக்கலன்னு கேட்குற கேள்வி கரெக்ட். அது ஒரு பொலிட்டிக்கலாக போயிட்டுருக்கு. அதாவது பொலிட்டிக்கல்னால் தெரியும் இல்லையா, ஒரு லைசன்ஸ் வாங்கணும்னா அதுக்கு அதிகமான செலவாகுது, எங்களால் அது பண்ண முடியல. இந்த ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் அது வியாபாரமாக பண்ணணும்னா பண்ணலாம். எனக்கு வியாபாரமாக ஒரு மருத்துவக் கல்லூரி பண்ணணுமான்னு ஒரு மனசு ஒரு அங்கலா. மருத்துவக் கல்லூரியை வியாபாரமாக பண்ணணும்னா பாஸ் பண்ணுவேன், அடுத்த மாதமே வந்து பாஸ் பண்ணி பணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவான். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இப்போ நீட் அப்படிங்கிற வந்ததுனால எல்லாம் குவாலிஃபைட் டாக்டர்ஸ் தான் வராங்க. ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னா two fifty crores, three three hundred fifty crores இருக்கும். மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னா நம்ம கட்டலாம். யாராச்சும் நம்மோடு சப்போர்ட் பண்ணி வந்தாங்கன்னா மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு நான் ரெடி. மெடிக்கல் எஜுகேஷன் எனக்கு ரொம்ப விருப்பம் இருக்குது.
ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ மோடி கவர்மெண்ட் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுது சார் இந்த பிபிபி
ஆமாம் சார், உண்டு. பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்டிசிபேஷனில் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
பட் அதுல வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார் இப்போ அடிஷ்னல்?
வாய்ப்பு நான் தேடணும்.
ஓ
சென்ட்ரல் ஒரு சென்ட்ரல் சிட்டியில் லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். நம்ம ஹோம் மினிஸ்டர் அமித் ஷா கிட்ட சொல்லியிருக்கோம். அது ஒரு லாங் லீஸை முப்பது வருஷம் லீஸு கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து லேண்டு ஒரு காஸ்ட் குறைஞ்சி போகும், பில்டிங்கை கட்டி நல்லா பண்ணலாம் சார். பெஸ்ட்டு ஒரு American type of medical education பண்ணுறதுக்கு என்னால் முடியும்.
Very good.
ம்
அப்புறம் சார் நீங்க வந்து இந்த அதாவது வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து Subject.
Subject.
இந்த வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் kg hospital டைரக்டா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, இன்டைரக்டா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு?
இன்னைக்கு அளவில் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க சார். ஒரு நூற்றி ஐம்பது ஸ்பெஷலிஸ்ட், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட். இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பீப்புளுக்கு இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்லி செவன்டீன் தௌசண்ட் பீப்புள்ஸ் அவர்களுடைய ஊருக்கு சப்போர்ட் பண்ணுறது.
ஒரு ஊரையே சப்போர்ட் பண்ணுறோம், உலகத்துக்காக சேவை செய்கிறோம், ஒரு ஊருக்கு சாப்பாடு போடுறோம்.
ஸோ அது ஒரு பெரிய விஷயம் சார். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் kg உங்க சன், அதாவது அசோக் பக்தவச்சலம் அவர்கள், அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்றாரு, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் சியாட்டில் ஆஃப் coimbatore னு சொல்லுவாங்க, சரவணம்பட்டி அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. அவர் அது மூலியமா எத்தனை பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு?
என்னுடைய சன்னை டாக்டர் ஆகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் தனியாக பிஸ்னஸ் பண்ணி அவராகவே முன்னே வந்திருக்கார். Is an entrepreneur. அந்த அந்த ஏரியாவில் ஒரு நாற்பது ஏக்கரை லேண்ட் வாங்கி அங்கே ஒரு எட்டாயிரம் குழந்தை படிக்கிறாங்க. Engineering education, college of engineering, college of arts and sciences, M B A, M C A, micro காலேஜ்னு சொல்லிட்டு KITE, K I T E, K G college of educations நடக்குது. அது தவிர பக்கத்தில் ஒரு நூறு ஏக்கரை வாங்கி அங்கே வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் வர வச்சு software economic zone, software economic ஜோன்ட்டு முதல் முறையாக tamilnadu கவர்மெண்ட் ஆர்மி முன்னாலே டைடல் பார்க் வர்றதுக்கு முன்னாலே பண்ணி அங்கே ஒரு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு கொடுத்துருக்காரு. இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு அஞ்சு லட்சம் பேர் அந்த ஏரியாவில் இருக்க மேட்டாங்காடு மாதிரி இருந்த அந்த கீரநத்தம் வில்லேஜ், சரவணம்பட்டி எல்லாம் இப்பெல்லாம் பெரிய ஒரு பிஸ்னஸ், ஒரு மேன்ஹாட்டன் மாதிரி ஆகிப்போச்சு. உண்மைதான், மேன்ஹாட்டன் மாதிரி ஆயிடுச்சு. வருஷத்துக்கு சுமார் twenty thousand crores software exports நடக்குது. ஒரே ஒருத்தர் ஒரு ஐடியா பண்ணி அதுக்கு எல்லா கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணிச்சு, இன்னும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேர் coimbatore வரணும்னு பிரியப்படுறாங்க. பெங்களூர் ரொம்ப கன்ஜஸ்டடாக போச்சு, ஹைதராபாத் ரொம்ப கன்ஜஸ்டட். இங்கே இந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் கொஞ்சம் சீப்பர் அண்ட் எல்லா காலேஜஸ்ஸு ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீடு எல்லாம் சீப்பாக கிடைக்கிறதுனால எல்லாம் coimbatore வராங்க. Thanks to Ashok's Ashok பக்தவச்சலத்துடைய முயற்சி, நல்ல முயற்சி. அந்த இடத்துல ஒரு கண் ஆஸ்பத்திரி நடத்திட்டு இருக்காரு. ஒரு நூறு பெட் கண் ஆஸ்பத்திரி. இது வரைக்கும் ஒரு லட்சம் பேருக்கு இலவசமாக கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்துல் கலாம் ஐயா பார்த்தாரு. பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அவருடைய புக்கில் கூட எழுதினார். இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற புக்கில் kg hospital பற்றி அவர் புக்கில் எழுதியிருக்காரு. எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அதை பார்த்துட்டு தான் எனக்கு padma shri அவார்டு ஒன்று கொடுத்தாங்க.
ஓ, padma shri அவார்டு அதுக்கு தான் கிடைச்சது.
ஓவரால் சர்வீஸ் டூ தௌசண்ட் ஃபைவ்ல கொடுத்தாங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்.
ஓ, ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும் சார் கண்டிப்பா. அதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது ஒரு பெரிய வரம். அது கிட்டத்தட்ட இத்தனை பேர்த்துக்கு கொடுக்கறது ஒரு பெரிய சாதனை.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் அதுக்கு முதல்ல உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் அப்படி சார், coimbatore பொறுத்த வரைக்கும் மான்செஸ்டர் ஆஃப் சவுத் அப்படின்னு இருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ டோட்டலா அந்த இதே மான்செஸ்டர் ஆஃப் சவுத் அப்படிங்கிறது மில்ஸ் டாமினேட்டட் ஏரியா. இப்போ அந்த பிசினஸே இங்க இல்லை. அதுக்கு அதுக்கு என்ன காரணம் சார்?
தொழில் வளர வேண்டும் என்றால் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். இந்த ஊரே வளர்ந்தது தனியாருடைய முயற்சினால்தான், பிரைவேட் என்டர்பிரைஸ்னால தான் coimbatore பெருசாச்சு. எது எந்த ஒரு பெரிய மந்திரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. G D Naidu, P S G Ganga Naidu, L G, K G இவங்கெல்லாம் தன்னை போல உண்டாக்குன ஒரு என்டர்பிரைஸ். அந்த டைமில் அவங்க மாடர்னைசேஷன் பண்ணாதனால மில்லெல்லாம் பழசாக போச்சு. மாடர்ன் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் வச்சு நாங்களே எவ்ரி இயர் புது மெஷின்ஸ் வாங்குகிறோம் ஹாஸ்பிட்டலில். ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா எடுத்துகிட்டு three tesla intervention radiology, robotic, இது மாதிரி புது புது மிஷின் வாங்கினா தான் நம்ம உலக தரத்தை நம்ம கண் அதை ஏமாந்துட்டாங்க. மான்செஸ்டர் அப்படிங்கிறது ஒரு பெரிய டெக்ஸ்டைல் நகரம் இங்கிலாந்தில். அதுக்கு ஈக்குவலாக இங்கே பண்ணதுனால Coimbatore is Manchester of England அப்படின்னாங்க. பட் சப்சிக்வெண்ட்டில் இந்த நிட்டட் கார்மெண்ட்ஸ், இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க. இப்போ அதுவும் ஓரளவுக்கு மேலே போச்சு, கீழே வந்துச்சு. ஒரு எஜுகேஷன் சிட்டியாக மாறிச்சு. ஒரு டெக்ஸ்டைல் சிட்டி, இப்போ knitwear city, then become an education city, university. Ashok வந்ததுனால் it become I T city, I T city. So எது ஏதோ ஒரு வியாபாரம், வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். விவசாயத்தில் ஒர்க் பண்ணவங்க டவுனுக்கு வந்துடுறாங்க, விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை. அதனால் ஏதோ ஒரு நிறைய ரியல் எஸ்டேட் எல்லாம் நடக்குது, நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. வாழ்த்த வேண்டிய தருணம் இது. எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க.
ஸோ இப்போ வந்து அந்த டெக்ஸ்டைல் சிட்டிங்கிறது வந்து ஐடி சிட்டிங்கிறது மாறிடுச்சு, டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இந்த டெவலப்மெண்ட்ஸ் நீங்க சொன்ன மாதிரி மெடிக்கல் டூரிசம் இதெல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், இது ஐடி இந்த அளவுக்கு ஃபோர் டெவலப்மெண்ட், பட் இன்ஃப்ரா அதாவது coimbatore உள்கட்டமைப்பு அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கா இல்லையா? இன்னும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த உள்கட்டமைப்பு வளர்க்க வளர வேண்டும்?
உள்கட்டமைப்புல நல்ல ரோட்ஸ், அகலமான ரோட்ஸ் வேணும். பார்க் பண்ணுறதுக்கு ஏரியாவே இல்லை. ஸ்மார்ட் சிட்டின்னு பேர் வச்சிருக்கோம், பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ரோடெல்லாம் குண்டு குழியாக இருக்குது. ரோடு மேலே உங்க ரோடு போட்டால் தான் சீக்கிரம் போய் சேர முடியும்.
டவுன் சுற்றி சுற்றி ரிங் ரோட்ஸ் வேணும், ஒன்று ரெண்டு ரிங் ரோடு இன்னும் நிறைய பண்ணணும் சார். சைனாக்காரெல்லாம் மூணு மாதத்தில் ஒரு பெரிய பிரிட்ஜு கட்டுறோம், நம்ம மூணு வருஷத்தில் பிரிட்ஜு கட்டுறோம். அதனால உள் கட்டமைப்பு இல்லைன்னா வளர்ச்சி கம்மியாக இருக்கும். சுற்றி நிறைய நிறைய நிலம் இருக்குது, ஆனால் ஆக்சஸ் ரோட்ஸ் வேணும், இருக்குது, கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற எஃபர்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஏர்போர்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும், ஆல் லிங்க் ரோட்ஸ் வரணும், ரிங் ரோட்ஸ் வரணும், பிரிட்ஜஸ் நிறைய கட்டணும், அப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும்.
ஸோ உங்க அட்வைஸ் இப்போ Coimbatore generally is known for entrepreneurs. Entrepreneurship வந்து ஜென்ரலாக பை டிஎன்ஏல அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனர் உங்க மாதிரியோ அசோக் சார் மாதிரியோ வரணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் பண்றீங்க உங்களுக்கு?
படிப்புங்கிறது ஒன்று, அப்புறம் கனவு காண கற்றுக்கொள்ளும் அப்துல் கலாம் சொன்னார். திங்க் பிக், ட்ரீம் பிக் அப்படிங்கிறது. ஏன்னா ஸ்டாண்டர்டாக ஒரு வேலையில் போய் உட்காந்துட்டு அப்பாடான்னு சினிமா பார்த்து உட்காருக்கிறது வேலை. பட் மக்களுக்கு ஒரு உதவி செய்கிற மாதிரி ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்கணும், இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாதாரண சின்ன இஸ்ரேல்காரன் என்னென்னமோ பண்ணுறான். வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னோவேஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. இந்த நம்ம ஊரையும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இன்குபேட்டிங்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. பட் எல்லா குழந்தைகளும் சும்மா ரெண்டு லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா காலேஜில் ரெண்டு லட்சம் ஆண்டர்பிரினர்ஸ் சுய தொழிலில் வச்சு பண்ணால், அதே மாதிரி தான் பம்ப் இண்டஸ்ட்ரி, இந்த மோட்டார் இண்டஸ்ட்ரியெல்லாம் ஆட்டாங்கல் எல்லாமே சுயமாக ஆரம்பித்தது தான். பெரிய அளவில் ஆரம்பிக்கணும். எது நினைச்சாலும் பெருசாக நினைக்கணும். ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ணணும். பேங்க்கில் கடன் கிடைக்குது, கண்டிப்பாக பண்ணால் ஜெயிக்கலாம். என்னால் முடியும்னு யாருக்கு ஒரு கொள்கை இருக்கோ அவரால் முடியும்.
அதே மாதிரி சார் நீங்க சொன்னதுனால அந்த கேள்வி சார், கிரைண்டர் இந்த மோட்டார் இண்டஸ்ட்ரி வந்து எகெயின் coimbatore வந்து நம்பர் ஒன் இன் இந்தியா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து வேரியஸ் ரீசன்ஸால குஜராத் நோக்கி நிறைய கம்பெனிஸ் போயிடுச்சு. ஸோ அது வந்து இங்க இங்க வந்து ஃபெசிலிட்டிஸ் கம்மியா இல்ல வேற என்ன ரீசனால அவங்க எல்லாரும் மேக்ஸிமம் மைக்ரேட் ஆகி
கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும் சார். எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் சப்சிடைஸ் கொஞ்சம் எலக்ட்ரிசிட்டி கொடுக்கணும். எல்லாம் சிறு தொழில் தானே. எம்எஸ்எம்இல மட்டும் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அதனால கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணால் குஜராத்துக்கும் போகாது, வெஸ்ட் பெங்காலுக்கும் போகாது.
ஸோ அந்த local government support
Local government, central government எல்லாமே சப்போர்ட்.
சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த இந்த ஹாஸ்பிட்டல் சார் ஒரு ஒரு டெக்னிக்கலாக ஒரு ப்ராப்ளம் ஜென்ரலாக எல்லா ஹாஸ்பிட்டலும் சொன்னாங்க. அதாவது ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸ், ஒரு accident case, major accident case admit ஆகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ அவங்க டூ லேக்ஸ் மேலே கேஷ் கட்டக்கூடாதுங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு இப்போ. ஸோ அவங்க வர்றவங்க வந்து டூ நிறைய பேர் அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஏதோ வித்து கித்து கொண்டு வராங்க, ten lakhs twenty five lakhs கொண்டு வந்து கொடுத்துட்டு இது நீங்க எப்படியாவது பண்ணுங்க, இந்த சுச்சுவேஷன்ல போய் பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்றதெல்லாம் முடியாத காரியம் அப்படிங்கிற சொல்லி ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டல் சொல்றாங்க. ஸோ அது வந்து உண்மையா அது வந்து அதை எப்படி அட்ரஸ் பண்ணணும்?
எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் இந்த அக்செப்ட் கிரெடிட் கார்ட்ஸ். எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் இப்போ எல்லாம் money transfer is done on digital, ஜிபேல, அதனால் இந்த இது ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் அந்த மாதிரி எஃபெக்ட் ஆகும். எதை எடுத்தாலும் பணம் இப்போ பேங்க்கில் வந்துடுது. அதனால் உடனே பணம் கட்டணும்னா யாருக்கும் பணம் இருக்காது. அதனால் ஒரு நாள் ஒன் டே வெயிட் பண்ணால் அவங்க பணத்தை எப்படியும் கொண்டு வர்றாங்க. எங்கள் இதில் எல்லாருமே பே பண்ணுறாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் அறுபது பர்சன்ட் இன்சூரன்ஸ், மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா, வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அவனே கொடுக்குறான். இப்போ பஜாஜ் கம்பெனிக்காரன் கடன் கொடுக்குறான், பணத்தை கொடுத்துட்டு இஎம்ஐ அவன் கொடுக்குறான். பணம் இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. மருத்துவ வசதி கவர்மெண்ட்டே கலைஞர் காப்பீட்டு திட்டத்தில் அவங்க கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் ரொம்ப நல்லா போகுது.
சார், அந்த ஆயுஷ்மான் பாரத் ஒரு கேள்வி சார், அது முக்கியமான கேள்வி. அது இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு வந்து அக்செப்டன்ஸ் லெவல் ரொம்ப கம்மி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அது உண்மையா?
இல்லை சார், இப்போ ஆயுஷ்மான் பாரத் இன்சூரன்ஸ் பெனட்ரேஷன் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பட் ஆயுஷ்மான் பாரத் மூலமாக நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கினாலும் நிறைய பேர் இருக்குது. எந்த எந்த ப்ரோக்ராம் ஆனாலும் அது பப்ளிசிட்டி பண்ணால் தான் அதனுடைய பிரபல்யம் வருவாங்க.
இருக்காங்க சார், பட்
எதாக இருந்தாலும்
நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ண தயங்குறாங்க அப்படி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் பணம் வந்தால் போதும். ஆயுஷ்மான் பாரத்தில் ஓகேன்னு சொல்றதுக்கு ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் கொடுத்தாலும் முடிஞ்சு, பணம் நாளைக்கு வந்துட்டு போகுது.
ஓ,
அது அது கஷ்டமா இருந்து எதுதான் கஷ்டம் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். ரயிலில் டிக்கெட் வாங்குறது கஷ்டம், பஸ்ல ஏறுறது கஷ்டம், ஹோட்டலில் போய் நிற்கிறது கஷ்டம், எல்லாமே கஷ்டம் தான். எது சிம்பிளான வேலை இருக்கு சரி? எந்த குற்ற எந்த எந்த திட்டத்தை நான் குறை சொல்றதுக்கு நான் இஷ்டம் இல்லை. எல்லா திட்டத்திலையும் பணம் வருது சார்.
ஸோ ஆயுஷ்மான் பாரத்ல எஸ்ஹெச் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்படணும், வந்துடும். சிஜிஹெச்எஸ் இசிஹெச்எஸ்க்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ பாருங்க, எங்கள் ஹாஸ்பிட்டலில் சிஜிஹெச்எஸ் இசிஹெச்எஸ் ரிட்டையர்ட் பென்ஷனர்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்குது.
ஸோ அது வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ் அக்செப்ட் பண்றதுல அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்கன்றாங்க. அது
அவங்களால முடியலன்னு அர்த்தம். இப்போ வேறு ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அக்செப்ட் பண்ணுற ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. ஸோ இந்த Okay, இந்த Ayushman Bharat and Chief Minister Insurance Scheme ரெண்டுமே
Fifty percent hospitals accept. Both are welcome, both are doing great job.
ஓ ரெண்டுமே ஓகே சார். சார், இதை தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர், அதாவது ரீசெண்டா வந்து நம்ம பாகல்காம்ல இருபத்தாறு பேர் சுட்டுக் கொன்ன தீவிரவாதிகளுக்கு எகெயின்ஸ்டா நம்ம ராணுவத்தை இரண்டு பெண்மணிகளை வைத்து, அதாவது ரெண்டு பெண்மணிகளை வைத்து பாகிஸ்தானை தாக்கி பாகிஸ்தானை வந்து திருப்பி வந்து அடிபணி வச்சிருக்கோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சமாதானம்ங்கிறது உலகத்தில் குறைஞ்சிட்டே வருது. இந்த போருக்காக பண்ற அந்த செலவினங்களை trillion dollar they spend on weapons of mass destruction, டிஃபென்ஸ்க்காக பண்றாங்க. ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலை இந்த மாதிரி ஒரு பக்கத்து நாட்டை அடிக்கிறதுங்கிறது. ஏன்னா அதுவும் பலசாலியான ஒரு இந்திய நாட்டை அடிக்கிறதுக்கு யாரும் ரெண்டு தடவை யோசனை பண்ணணும். காஷ்மீர் காஷ்மீரில் எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குது, பணம் வருது, அங்கே இருக்க முஸ்லீம் பெருமக்களுக்கு போட் ஓட்டுறாங்க. பார்த்தா காஷ்மீர் பழையபடி ஒரு அற்புதமான ஸ்டேட்டாக மாறுறதை பார்த்து வயிற்றுச்சல்ல கொஞ்சம் பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் ஒரு அடி கொடுத்தா ரெண்டு அடி கொடுப்பாங்க.
ஒரு அடிக்கு ரெண்டு அடி. அது மாதிரி அன்னைக்கு சொன்னார் மோடி, முதுக உடைச்சு போடுவோம்டா அப்படின்னாரு. உன்னை சாகடிப்பேன்னு சொல்லலை, முதுக உடைக்கிறேன்னு முதுகு உடைச்சிட்டாரு. அது பெண்களுக்கு இருக்க சாமர்த்தியம் தெரியாது ஒரு மற்றவங்களுக்கு, மற்ற தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இந்திய பெ இந்தியாவில் இருக்க பெண்மணி நினைச்சாருன்னா என்ன வேணா பண்ணும்.
ஸோ ஆஸ் இந்தியனா அந்த ஃபீல்டு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது அந்த சமயத்துல. மோடி பண்ண வேலை பெருமை. தலை குனிந்து நெல்லலாம், தலை நிமிர்ந்து நெல்லலாம்.
அதே மாதிரி சார், மோடி கவர்மெண்ட் இன்னும் இதை இந்த சிறப்பு பண்ணினா சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஏதாவது கருத்து இருக்கு சொல்ல விரும்புறீங்க?
பிரைம் மினிஸ்டருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சின்ன மருத்துவமனை எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
இல்ல, அட்வைஸ் இல்லை சார்.
இவ்வளவு பெரிய தேசத்தை, ஒரு முப்பது ஸ்டேட்ஸு, ஒரு முந்நூறு விதமான ஒரு கருத்துள்ள ஜனங்கள், அவர் உண்மையிலே சல்யூட் அடிக்கணும்.
ஸோ உங்களுடைய பொறுத்த வரைக்கும் சார், கடைசி கேள்வி, மோடி கவர்மெண்ட்டுக்கு ஒன் டு டென் ரேட்டிங்ல எவ்வளவு கொடுப்பீங்க?
Nine out of ten.
நன்றி, நன்றி சார். எங்களுக்கு டைம் கொடுத்து, அதாவது கரெக்ட் டைம் இந்த வயசுலயே வந்து த்ரீ தேர்ட்டிக்கு அப்பாயின்மெண்ட், ஷார்ப்பா த்ரீ தேர்ட்டிக்கு வந்து எங்களுடைய கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாக பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி. ஒரு முக்கியமான கேள்வி சார், இந்த வயசுல எப்படி உங்களால இந்த எல்லாம் சாதிக்க முடியுது?
வயசுங்கிறது நாம யோசனை பண்ணதான் வயசு. நான் ரொம்ப ரொம்ப கிழவன் நினைச்சா நான் கிழவன், குமரன் நினைச்சா குமரன். என்ன சார், நம்ம உடம்புல எனர்ஜி கொடுக்கறது கடவுள். நம்ம சாப்பாட்டில் சாப்பாட்டில் ஒன்றும் எனர்ஜி வர்றதில்லை. நம்ம பண்ணுற activity, activity brings activity, inactivity brings less laziness. அதிகமாக சாப்பிட்டோம்னா எனர்ஜி குறைஞ்சி போயிடும். மதுபானம் யாருமே சாப்பிடக்கூடாது, சிகரெட் சாப்பிடக்கூடாது. நல்ல நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம்னா நல்ல எண்ணம் இருந்தால் உடம்புல சக்தி வந்தது. நல்ல எண்ணம்.
நீங்க வேற ஏதாவது இந்த இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புறீங்க சார்?
இளைஞர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு இளைஞர்கள் நம்பிதான் இந்திய நாடே இருக்குது சார். உலகத்திலேயே தமிழர்கள் தான் அதிகம் மூளை இருக்கிறவங்க சார். அந்த மதுபானம் எல்லாம் சாப்பிடாதீங்க, சிகரெட் பிடிக்காதீங்க, அப்பா அம்மாவை நம்ம காலத்திற்கும் தினம் கும்பிடுங்க, பெரியவர்கள் பார்த்து அட்வைஸ் கேளுங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.